SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஒரு ஜெர்ஸி சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிக கறவை திறன் கொண்ட ஒரு ஜெர்ஸி சினை மாடுங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் முழுவதுமாக பார்க்கலாம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது இது ஒரு மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணு என ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல மேம்போக்கான மாடு, நல்லா நீட்டு போக்கில் இருக்குங்க. எதுக்கு தான் இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. அரை மாடு தான் வீடியோ கொடுக்குறாங்க. நீங்கள் இந்த மாதிரிலாம் வீடியோ கொடுக்காதீங்க, மாட்டை முழுசாக காட்டுங்க. ஸோ நல்ல ஒரு தரமான மாடாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. மடி அமைப்பு ஒரு நல்ல இறக்கமான மடியாக எடுத்திருக்கு. 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குங்க. 4மே பூ காம்புகள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நரம்போட்டமான மடி அமைப்புங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு 17 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மூன்றாம் ஈத்து மாடோட பல் பார்த்தோம்னா அரை அரை கடையாக இருக்குது அப்படின்றாங்க. ஸோ இந்த காம்புக்கான ஸ்பேஸ் பாருங்கள், குறைஞ்சது ஒரு அரை அடி கேப்பாவது இருக்குங்க. நல்ல ஒரு வளமான காம்புகள் தான், பூ காம்புகள் தான், இறக்க மடியோடு இருக்குது. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கோங்க. ஸோ மடி லூஸ்லாம் அப்படியே தான் இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கேன். மாடு நல்லா நீட்டு போக்கான மாடு, நல்லா தரமான மாடாக தான் இருக்குது வீடியோவில் பார்க்கறதுக்கு. இந்த மாட்டோட கறவை திறன் நம்ம சொல்லிட்டோங்க. நல்லா ஒரு 17 லிட்டர் கறவை திறன் தாராளமாக கறக்கூடிய மாடாக இருக்கும் அப்படின்றாங்க. மூன்றாம் நீத்து சினை மாடுங்க. இந்த மாட்டுக்கு சுழி தவறு எதுவும் இல்லாத சுழியும் சுத்தமாக இருக்குன்றாங்க. மடிக்குச்சம் கிடையாதுங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. நல்லா அருமையான ஒரு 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 நல்ல உடல் அமைப்போடு இருக்கக்கூடிய ஒரு செவலை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இல்லை செம்புத்து செவலை அப்படின்ற அளவுக்கு இருக்குது மாடு பார்க்கறதுக்கு. நல்ல ஒரு தரமான மாடாக தாங்க இருக்குது. மாட்டுக்கு டெலிவரி ஆப்ஷன் பொறுத்த அளவுக்கு தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இல்லை நீங்கள் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி கூட எடுத்துக்கலாம். சேலத்தில் தான் இருக்குது. சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நீங்கள் நேரில் வந்து பார்த்து கறவை அடித்து பார்த்து 4 காம்பில் பால் வருதா, அவங்க சொன்ன பல் இருக்கா, நல்ல ஒரு இளம்பொருளாக இருக்கா, இதெல்லாமும் நீங்கள் செக் பண்ணியே மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நான் பார்க்கும்போது ரூபாய் 69,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் அருள் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து நீங்கள் மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் வீடியோ கொடுக்குறீங்கன்னா இந்த மாதிரி கொடுக்கவே கொடுக்காதீங்க. மாட்டை ஃபுல்லாகவே அந்த வீடியோ அந்த ஃபோனுக்குள்ளே கவர் பண்ணி அழகாக எடுத்து வீடியோ கொடுங்க. நம்ம சேனலே பதிவேற்றம் பண்ணி தரலாம். நன்றி.